நற்செய்தி வாசகம். புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஆறு, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் ஆறு. அக்காலத்தில் இயேசு தொழுகைக்கூட தலைவரின் வீட்டில் இருந்து புறப்பட்டு தமது சொந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீடரும் அவரை பின்தொடர்ந்தனர். ஓய்வு நாள் வந்தபோது அவர் தொழுகை கூடத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். அதை கேட்ட பலர் வியப்பில் ஆழ்ந்தனர். அவர்கள், இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? என்னே இவருக்கு அருளப்பட்டுள்ள ஞானம்? என்னே இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள்? இவர் தச்சர் அல்லவா? மரியாவின் மகன்தானே? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர்கள் அல்லவா? இவர் சகோதரிகள் இங்கு நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அங்கே உடல் நலமற்றோர் சிலர் மேல் கைகளை வைத்து குணமாக்கியதை தவிர வேறு வல்ல செயல் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நம்பிக்கையின்மையைக் கண்டு அவர் வியப்புற்றார். அவர் சுற்றிலுமுள்ள ஊர்களுக்கு சென்று கற்பித்து வந்தார். சிந்தனை. ஊர்கள் நகர்கள் தோறும் சென்று மக்களுக்கு நற்செய்தியை அறிவித்து புதுமைகளைச் செய்து அநேக சீடர்களை சம்பாதித்து கொண்ட இயேசு இப்பொழுது தம் சொந்த ஊராகிய நசரேத்துக்கு திரும்புகின்றார். அங்கேதான் அவர் வளர்ந்தவர். நசரேத்துக்கு வந்த இயேசு செபக்கூடத்துக்கு செல்கின்றார். அங்கே அவர் அதிகாரத்தோடு போதிக்கின்றார். அவரிடம் இருந்து வெளிப்பட்ட ஞானத்தை கண்டு அங்குள்ளோர் வியந்து நிற்கின்றனர். இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? இவர் பெற்ற ஞானம்தான் என்னே? இயேசுவை அவர்கள் ஏற்கனவே அறிந்திருந்ததனால் அவர்கள் குழம்பி போய் நின்றார்கள். அவர்கள் அறிந்திருந்த இயேசு தங்கள் ஊரில் வாழ்ந்த யோசேப்பு என்ற தச்சரின் மகனாக, இயேசுவும் ஒரு தச்சராக, பல ஆண்டுகள் தங்களோடு வாழ்ந்தவராக, தாய் மரியாதானே என்று இன்னும் இவருடைய உறவினர்களை பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு அறிந்து வைத்திருந்தார்கள். இவ்வாறு அந்த ஊர் மக்கள் இயேசுவை பற்றி கொண்டிருந்த இந்த அறிவே, அவருடனான நெருங்கிய உறவே இயேசுவின் உண்மை தன்மையை அறிந்து கொள்ள, ஏற்றுக்கொள்ள பெரும் தடையாக அமைந்தது.
இயேசுவை நன்றாக அறிந்திருந்ததாலே இயேசு எவ்வாறு இத்தகைய சிறப்புகளை பெற்றிருக்க முடியும் என்று அங்கலாய்த்தனர். எப்படி அவராலே அதிகாரத்தோடு போதிக்க முடிகிறது? எப்படி அவராலே புதுமைகளாற்ற முடிகிறது? இவ்வாறான அவர்களுடைய ஆச்சரியம் இயேசுவிலே சந்தேகம் கொள்ளவும் அவரை தீர்ப்பிடவும் அவரை விமர்சிக்கவும் காரணமாக அமைந்தது. இப்படியான சோதனைகள் நாம் எதிர்பார்ப்பதை விடவே கூடுதலாக நம்மையும் வந்து சந்திக்கும். தெரியாதவர்களை நாம் பாராட்டுவது இலகுவாக இருக்கும். ஆனால் நாங்கள் நன்கு அறிந்தவர்கள் எம் உறவினர்களை நாம் பாராட்டுவது எமக்கு கடினமாக இருக்கும். ஒருவர் முதன் முதலாக பாராட்டப்படக்கூடிய விதத்திலே ஏதாவது செய்தால் உடனே அவரை பாராட்டுவோம். ஆனால் நாம் நன்கு அறிந்தவர்கள் அப்படியான ஒரு செயலை செய்யும் போது நாம் பாராட்டுவதற்கு பதிலாக அவர்களில் பொறாமை, பகைமை கொள்வோம். ஏன் அவர்களில் சந்தேகமும் கொண்டு அவர்களை விமர்சிக்கவும் தயங்க மாட்டோம். ஆனால் உண்மை என்னவென்றால் ஒவ்வொரு புனிதரும் ஒரு குடும்பத்தில் இருந்தே வந்தவராவார். ஒவ்வொரு குடும்பமும் ஆற்றல் நிறைந்த பிள்ளைகளையும் சகோதரர் சகோதரிகளையும் கொண்டே இருக்கும். கடவுள் அவர்களை கொண்டு மாபெரும் செயல்களை செய்ய வல்லவர். இது எம்மை ஆச்சரியப்பட வைக்கக்கூடாது. மாறாக இது எம்மை ஊக்கப்படுத்த வேண்டும். எமது குடும்பத்தவர், உறவினர், நண்பர்கள், நாங்கள் நன்கு அறிந்தவர்கள் மூலம் இறைவன் பெரிய காரியங்களை செய்யும் போது நாம் அவர்களோடு மகிழ்ந்து கொண்டாட வேண்டும். நாம் நன்கு அறிந்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் பாராட்டத்தக்க செயல்களை செய்யும் போது நாம் அவர்களை பாராட்டினோமா அல்லது பாராட்டாது விட்டோமா? அவர்களில் பொறாமை கொண்டோமா? அவர்களோடு மகிழ்ந்தோமா? செபம். ஆண்டவரே, நாம் நன்கு அறிந்து கொண்டவர்கள் மூலம் உம்மை அறிந்து உம்மை அன்பு செய்ய அருள்தாரும். ஆமென்.